வணக்கம். thiruvempavai பாடல் பனிரெண்டு. ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவஞ்செய்ய அணிக்குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திக்கழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோரெம்பாவாய். விளக்கம்: தோழியரே, இப்போது வாய்த்துள்ள பிறவியாகிய துன்பம் இனிமேலும் வராமல் தடுக்கும் கங்கையை தலையில் கொண்டவனும், சிறந்த திருத்தலமான சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் கலைஞனும், வானத்தையும் பூலோகத்தையும் பிற உலகங்களையும் காத்தும் படைத்தும் அழித்தும் விளையாடுபவனுமான தன்மைகளை கொண்டவர் நம் சிவபெருமான். அவரை நம் கரங்களில் உள்ள வளையல்கள் ஒளி எழுப்பவும், இடுப்பில் உள்ள ஆபரணங்கள் பெரு ஒளி எழுப்பவும், பூக்களையுடைய பொய்கையில் நீந்தி மகிழ்ந்து சிவாய நம என்னும் மந்திரம் சொல்லி அவனது பொற்பாதத்தை வணங்கி மகிழ்வோம். இவ்வாறு manickavasagar thiruvempavai பாடல் பனிரெண்டில் சிவபெருமானை பற்றிய சிறப்புகளையும் சிவபெருமானை நமச்சிவாய என்ற நாமத்தை சொல்லி வணங்குவதன் மகிழ்ச்சியையும் பாடலாக இயற்றியுள்ளார்.